மீதும் பொழியட்டுமாக. இந்நிகழ்ச்சியில் உங்களை வாழ்த்தி பாராட்டுவதற்காக என்னுடன் வருகை தந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தலைவர் முஸ்தாக் பாஷா அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் எஜாஸ் அகமது மற்றும் தப்ரோஸ் அவர்களே, வந்தவாசினுடைய நகர தலைவர் ரஃபீக் அவர்களே, நகர செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, நகர துணைத் தலைவர் ரஹமத்துல்லா அவர்களே, அனீஸ் மற்றும் அஜீஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே தலைமை தாங்கி மற்றும் பாராட்டுரை வழங்குகின்ற அனைத்து பெருமக்களும் அதுபோல விவசாயிகள் அனைவர்கள் மீதும் இறைவனுடைய அருள் மீண்டும் ஒரு முறை பொழிட்டுமான கூறி, எஸ்டிபிஐ கட்சியினுடைய இரண்டு கொள்கை முழக்கங்கள் இருக்கு. கட்சியினுடைய கொள்கை முழக்கமே இரண்டு. ஒன்று பசியிலிருந்து விடுதலை, இன்னொன்று பயத்திலிருந்து விடுதலை. இந்த பசியிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடிய மாபெரும் சக்தியாக இங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடிகள் இருக்கிறீர்கள். அடுத்ததாக இந்த சிப்காட் எதிர்ப்பு போராட்டம் செய்ததற்காக உங்கள் வீடுகளில் புகுந்து உங்களை பயமுறுத்தி, உங்களை அச்சுறுத்தி, அச்சுறுத்தல் மூலமாக இங்கு சிப்காட் அனைத்து அமைத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் அப்படி நாங்கள் பயத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த இடத்தை விட்டு கொடுக்க மாட்டோம், பயத்திலிருந்து முற்றிலும் விடுதலை அடை விடுதலை அடைந்து பயமற்றவர்களாக அவர்களை எதிர்த்து போராடி இன்றைக்கு வெற்றி விழா கொண்டாடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த பயத்திலிருந்து விடுதலை என்பதும் எஸ்டிபிஐனுடைய முழக்கங்களில் ஒரு முழக்கம். இன்றைக்கு நாம் இங்கே பயம் இல்லாமல் காவல்துறை அதிகாரியுடைய அந்த அராஜகத்தை கண்டு பயம் இல்லாமல் ஒரு பாராட்டு விழாவை நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். நமக்கு பயந்து ஒரு பதத்து பதத்தத்தோடு இன்றைக்கு ரோட்ல காவல்துறை அதிகாரிகள் உட்கார்ந்திருக்கிறாங்க. இங்க யாருமே வரல, நடமாடம் கூட இல்லை. உங்களை பார்த்து இன்றைக்கு பயந்து இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நீங்கள் பயந்து விடுவீர்கள் என்று நினைத்தவர்களுக்கு எங்களை பார்த்து நீங்கள் தான் பயப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு காவல்துறையை ரோட்ல ஓரமா பதத்தத்துடன் உட்கார வைத்து விட்டு ஆனந்தமாக பயம் இல்லாமல் இன்றைக்கு நாம் பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கோம் என்று சொன்னால், அந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்புக்கு இந்த சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனித உரிமைகள் மீறப்படுகின்ற பொழுது அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் இருக்கிறதே, அது ஹென்றி டிபன் சார் அவர்கள், சார் நீங்க ஒரு முறை ஏஞ்சி நின்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஹென்றி திபேன் சார் அவர்கள் ஒரு கூட்டத்தில் சொன்னார், மனித உரிமை மீறப்படுகிற மீறப்படுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் பாதிக்கப்படுகிறான் என்று சொன்னால் அவரை மீட்டெடுப்பது, அவரை காப்பது நம்மளுடைய கடமை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நமக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள், நமக்கு எதிராக வேலை செய்பவர்கள், நம்மளை புறக்கணிக்கக்கூடியவர்கள், நம்மளை எதிரியாக நினைக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக முதலிலே களம் நின்று நாம் போராட வேண்டும் என்கின்ற அந்த உன்னதமான எண்ணத்தை எனக்கெல்லாம் புகட்டியவர் யார் என்று சொன்னால் ஹென்றி டிபேன் சார் அவர்கள். நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமுடையவர்களை இந்த விவசாய பெருமக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதில் முன்னின்று பாதுகாத்தது மட்டுமல்லாமல் அந்த குண்டாசிலிருந்து விடுதலை பெற்று தருவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்தது மட்டுமல்லாமல் அந்த விவசாயிகளையும் அந்த வழக்கறிஞர்களையும் பாராட்ட வேண்டும் என்கின்ற அந்த நிலை வரை கொண்டு வந்து சேர்த்தவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல, விவசாயிகள் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல இந்த மேல்மா பிரச்சனை, சிப்காட் பிரச்சனை சம்பந்தமாக அந்த விவசாயிகள்கிட்ட எடுத்த பேட்டிகளை நான்லாம் பார்த்தேன். யூடியூப் சேனல்ல இங்கே விவசாயிகள் ஒவ்வொருத்தர் கொடுத்த பேட்டி எல்லாமே நான் பார்த்தேன். அதில் அவர் சொல்கின்ற பொழுது, யார் இந்த பிரச்சனைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தினார்களோ முதல்ல அருள் சாரை வெளியில விடுங்க, அருள் சார் என்ன செஞ்சாரு, அருள் சார் நீங்க வந்து முதல்ல வெளியில விடுங்க, அருள் சார் எல்லா அந்த எல்லாருடைய பேட்டிலுடைய வாயிலையும் ஒரு வார்த்தை வெளியில வந்து சொன்னால் அருள் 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 என்கின்ற வார்த்தை. அவர்களுக்கும் நேரத்திலே நான் பாராட்டுகிறேன். அவரை போன்றவர்கள் இருந்தார் என்று சொன்னால் கண்டிப்பாக நிலை தரு தருமாறுகின்ற அரசை கூட சரி செய்யக்கூடிய ஒரு மாமனிதராக அவர் இந்த நேரத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் இங்கே எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களையும் இன்றைக்கு மேடையில் ஒருங்கிணைத்து போராட வைத்திருக்கக்கூடிய இந்த மனித உரிமை கண்பார்வை கூட்டமைப்புக்கு நன்றி எவ்வளோ சொன்னாலும் தகும். நாம் சாம நாம் போராளிகளாக இருக்கிறோம். இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அரசியல் கட்சிகளை தாண்டி ஒரு போராட்ட குணமுடைய உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்றால் சொன்னால், பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்றாலும் நாம் போராட வேண்டும். யார் பாதிப்பு ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்லி நாம் போராட்ட களத்தில் வரக்கூடாது என்று நான் இந்த நேரத்தில் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அண்ணன் வன்னியரசு அவர்களுக்கு தெரியும், தாம்பரத்தில் தடியடி நடந்தது. அந்த தடியடி நடத்தியவர்கள் அந்த டிசியை பதவி நீக்குமோ அல்லது தண்டனை பெற்று தரவோ நாம் முன்வர வேண்டும். ஏன் என்று சொன்னால், யார் மனித உரிமையை மீறுகிறார்களோ அவர்களை அத்தனை பேரையும் நாம் என்ன பண்ணோம், நடவடிக்கை உட்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் சிலருக்கு சாதகமாகவும் சிலருக்கு பாதகமாகவும் நாம் நடவடிக்கை போராட்டத்தை முன்னெடுப்பவர்களாக மாறிவிடுவோம். நிச்சயமாக ஒரு போராளி என்பவர்கள் மனித உரிமை மீறல் ஏற்படுகின்ற சொன்னால் யாரால் ஏற்படுகிறது என்பதெல்லாம் பார்க்காமல் பாதிக்கப்பட்ட மக்கள் முன் நின்று அவர்களுக்காக போராட வேண்டும். அப்படி போராடி அவர்களுக்காக வெற்றியை வாங்கி கொடுத்த அத்தனை வழக்கறிஞர்களுக்கும் அந்த குண்டாசிலிருந்து விடுதலை பெற்ற அத்தனை விவசாயிகளுக்கும் மீண்டும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக பாராட்டி உங்களுடைய அனைத்து போராட்டங்களுக்கும் எஸ்டிபிஐ கட்சி என்றும் துணை நிற்கும், துணை நிற்கும், துணை நிற்கும் என்று கூறிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன்.